வாணியம்பாடி அருகே வசிக்கும் ஆதி மருத்துவர் இன மக்கள்சுமார் 50க்கும் மேற்பட்டோர் ஏற்கனவே நாங்கள் கோரிக்கை வைத்து அரசு மூலமாக ஒதுக்கப்பட்ட இடத்தை உடனடியாக எங்களுக்கு காலதாமதமின்றி கொடுத்தால் குடிசை வீடு போட்டுக்கொண்டு எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வோம். பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவுகளை கூட சமாளிக்க முடியவில்லை என புலம்பலுடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்ததால் பரபரப்பு.
எங்களுக்கு வந்து இடம் இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறோம். வாடகை கட்ட முடியல. கடை வச்சு நடத்துறதுக்கு முடியல. கூலி வேலைக்கு போயிட்டுருக்குறோம். இது மூலமாக பசங்களை படிக்க வைக்க முடியல. அன்றாட வாழ்க்கையை வந்து ரன் பண்ணி கொண்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
எத்தனை பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க?
59 பேர் மனு போட்டிருக்கோம்.
எவ்வளோ நாளாக கேட்டுன்னு இந்த விஷயத்தை?
2022லேருந்து இது மூலமா இது சிஎம் ஆஃபீஸுக்கு போய் பல தடவை மனு கொடுத்துருக்காங்க. வாணியம்பாடியில் இப்போ ரீசனாக முகாம் நடந்தப்பவும் அதில் மனு கொடுத்துருக்காங்க.
என்ன சொன்னாங்க அவங்க அப்போ?
இது நாங்கள் இதை சம்மந்தமாக நாங்கள் பேசுகிறோம், அதிகாரிக்கிட்ட பேசி என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்குமே எங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கல. நீங்கள் தான் அதை பார்த்து உடனடியாக அதை நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இடம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
இப்போ வீடு மட்டும் நீங்கள் கேட்குறீங்களா, இல்லை கடை?
இல்லை, எங்களுக்கு இடம் கொடுத்து கவர்மெண்ட் மூலியமா கிடைக்கிற அந்த வீடு கட்டி தரும் சலுகை கிடைக்கு வந்திருக்கு இல்லைங்களா, அது மூலியமா எங்களுக்கு கிடைச்சாலே போதும்.
இல்லை, ஒன்று இடம் கொடுப்பாங்க, இல்லை வீடு கொடுப்பாங்க, ரெண்டுமே கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இடம் கொடுத்தா போதும் சார். இடம் கொடுத்தீங்கன்னா போதும். நாங்கள் குடிசை போட்டு கூட போயிடுறோம். எங்களால் வாடகை கட்ட முடியல. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அன்றாட வாழ்க்கை நடத்தணும். கூலி வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி எங்களால் அதை மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. அதுக்காக நாங்கள் உங்களை தயவு செய்து உங்ககிட்ட கேட்குறோம், எங்களுக்கு இடம் கொடுத்து உதவுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சுரக்காயல் நத்தம் பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆதி மருத்துவர் இன மக்கள் வீட்டுமனை பட்டா வேண்டி கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பல துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து வந்துள்ளனர். இந்நிலையில் அந்த மக்களுக்கு வாணியம்பாடி அடுத்த திம்மாம்பேட்டை பகுதியில் 100/1 என்கின்ற சர்வே எண் கொண்ட பகுதியில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்ட திருப்பதி மகன் ஸ்ரீதர் என்பவருக்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதன் அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் குறித்து செய்தி வந்துள்ளது. ஆனால் இடம் ஒதுக்க எந்த அதிகாரியும் வரவில்லை என்று கோரிக்கை வைத்து கொடுக்கப்பட்ட இடத்தை ஒதுக்கிக் கொடுங்கள், ஒரு குடிசையாவது போட்டு எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்கின்றோம் என்று சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.